பெண் கவுன்சிலர் மீது தாக்குதல், அம்மா உணவகம் மூடல், திமுக அரசின் இரட்டை வேடம் அம்பலம். இந்த விடியா அரசின் ஆட்சியில் மக்கள் மீதான அராஜகம் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் நிலையில் சமீபத்தில் நடந்த இரண்டு கொடூரமான நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் நகராட்சி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஏழாவது வார்டுக்கு உட்பட்ட அன்னை இந்திரா நகர் அனெக்ஸ் பகுதியில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. பல ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பகுதியில் மழைநீர் வடிகால் இல்லாததால் பருவமழையின் போது வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு இங்கு வசிக்கும் மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். மேலும் பருவமழை தொடங்கிய நிலையில் இருபத்தி ஏழாவது வார்டு பகுதியில் நடக்கும் மழைநீர் வடிகால் பணியால் அன்னை இந்திரா நகர் அனெக்ஸ் பகுதியில் வெள்ள பாதிப்பு அதிகரிக்கக்கூடும் என கூறி இருபத்தோராவது வார்டு அதிமுக கவுன்சிலர் அனிதா நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிக்காக திமுக கவுன்சிலர் ஜெயக்குமார் தலைமையில் மீண்டும் பள்ளம் தோண்டப்பட்டது. அதனை அதிமுக கவுன்சிலர் அனிதா மற்றும் அவரது கணவர் அழகேசன் எதிர்த்து தட்டி கேட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த திமுக தலைமை கழக பேச்சாளர் தங்கமணி மற்றும் அவரது குடும்பத்தினர் அதிமுக கவுன்சிலர் அனிதா மற்றும் அவரது கணவர் இருவரையும் தாக்கியுள்ளனர். காயமடைந்த இருவரும் திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதையடுத்து அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் அலெக்சாண்டர் மற்றும் நிர்வாகிகள் ஆவடி போலீஸ் கமிஷனர் சங்கரை சந்தித்து திமுக நிர்வாகிகள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். மேலும் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் திமுகவினரின் அராஜகம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர். ஒரு பக்கம் திமுகவினர் பெண் கவுன்சிலரையும் அவருடைய கணவரையும் தாக்கியிருக்கும் நிலையில் மற்றொரு பக்கம் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் பல ஆண்டுகளாக செயல்பட்ட அம்மா உணவகத்தை திமுக அரசு மூடிவிட்டது. புதுப்பிக்கும் பணிகள் நடைபெறுவதாக கூறி மூடப்பட்ட அந்த உணவகம் பல மாதங்கள் கடந்தும் இன்னும் திறக்கப்படவில்லை. இதனால் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு வரும் ஏழை நோயாளிகளும் அவர்களின் உறவினர்களும் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகின்றனர். குறைந்த விலையில் உணவு கிடைக்காமல் வெளியே உள்ள கடைகளில் அதிக விலை கொடுத்து உணவு வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு எதிராக சமூக ஆர்வலர் மணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அம்மா உணவகத்தை உடனடியாக மீண்டும் திறக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மனுவையும் அளித்தார். மக்கள் நலனுக்காக அமைக்கப்பட்ட அம்மா உணவகத்தை மூடி வைப்பதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண் கவுன்சிலரை தாக்கும் அளவுக்கு அரசியல் வன்முறையை நிகழ்த்துவதும் இரண்டும் திமுக ஆட்சியின் மக்கள் விரோத முகத்தை வெளிப்படுத்துகிறது.
இதுதான் இன்று தமிழகத்தில் நிலவும் சூழல். மக்கள் நலனை கவனிக்காமல் தாக்குதல், அச்சுறுத்தல், விலை உயர்வு, அடக்குமுறை இவை விடியா திமுக ஆட்சியின் அடையாளமாக மாறிவிட்டதாகவே மக்கள் கொந்தளிக்கின்றனர்.